கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதனாலுடைய சிந்தனை சங்கீதம் பத்து ஒன்னாவது வசனம். கர்த்தாவே, ஏன் தூரத்தில் நிற்கிறீர்? ஆபத்து நேரிடு நேரிடுகிற சமயங்களில் நீர் ஏன் மறைந்திருக்கிறீர்? இந்த சங்கீதம் பத்தாம் சங்கீதத்தில் முதலாவது வசனம், ஏன் என்னை விட்டு மறைந்திருக்கிறீர்? ஆபத்தில் ஏன் தூரமாயிருக்கிறீர்? சங்கீத சங்கீதக்காரன் எப்போதும் கடவுளுடைய பிரசன்னத்தை உணராமல், கடவுளுடைய பலன் இல்லாமல் இருக்கிற மக்களை, பலன் குன்றி போயிருக்கிறவர்களை அவருக்காக ஜெபிப்பதிலே கண்ணும் கருத்துமாய் இருக்கிறார் சங்கீதக்காரன். இதுல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார், நமக்கு நன்மை செய்திருக்கிறார் என்று நினைத்தோம் என்றால் ஜெபிக்காமலோ துதிக்காமலோ இருக்கவே முடியாது. பல நேரங்களிலே ஆண்டவர் நம்மை சிட்சிக்கிறார் என்றால், நம்மை திருத்துகிறார் என்றால், அவருடைய கோபத்தை கொண்டு நம்மை மாற்றம் செய்கின்ற போது அவருடைய பிரசன்னத்தை உணராமல் இருக்க முடியும், உணர முடியாது. கடவுள் நம்ம சிட்சிக்கிறாருன்னா நம்ம அவருடைய பிரசன்னத்தை உணர வாய்ப்பில்லை. ஒரு தகப்பன் தன் குழந்தைய வந்து சிட்சிக்கிறாரு, அதை திருத்த பார்க்கிறாரு, கோவப்படுறாரு அப்படின்னா சிரிக்க மாட்டார். ஆனால் தகப்பனுடைய உள்ளத்திலே அன்பு இருக்கும், அது பிறகுதான் வெளிப்படும். அதுபோல கடவுளுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் அவர் தூரமா இல்லை, அவர் கூடவே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த சங்கீதம் அதைத்தான் வெளிப்படுத்துகிறது. கஷ்டங்களிலே துன்பங்களிலே கடவுள் தூரமாயிருக்கிறார் என்ற என்ற கருத்து பொய். கஷ்டத்திலே துன்பத்திலே அவர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார், நம்மையே நம்மோடு தான் அவர் இருந்து கொண்டிருக்கிறார் என்பது உண்மை, நூற்றுக்கு நூறு உண்மை. ஆனாலே தன்னுடைய வாழ்க்கையில பல ஏற்றத்தாழ்வுகள், மேடு பள்ளம் இதெல்லாம் வருகின்ற போது கடவுள் நம்முடைய வாழ்க்கையை ஒழுங்குபடுத்துகிறார். நேராக நடக்க வேண்டும், அவருடைய பாதையில கடந்து வர வேண்டும் என்று விரும்புகிறார் என்பதுதான் உண்மை. இப்படிப்பட்ட வார்த்தையிலே நிலைத்திருங்கள். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.